என்னங்க, போற வழியில பூ வாங்கிட்டு போலாம்.
வேணாம்,
என்னங்க, சாமிக்கு பூ தானே போடுவாங்க, நீங்க என்னடானா பூ வேணாம்னு சொல்றீங்க? சாமிக்கு இந்த பழம்லாம் வாங்கினா மட்டும் போதுமா? எந்த சாமி பூ வேண்டாம் பழம் மட்டும் போதும்னு சொல்லிச்சு?
அங்கே தானே போகிறோம், நீயே வந்து பாரு.
புறப்பட்டதுல இருந்து நீங்க ஒரே புதிராவே போட்டுட்டு இருக்கீங்க, பாப்போம்.
போலாமா?
ம்.
அம்மா சீக்கிரம் வா.
ம் ஆ ஆ.
என்னம்மா, நம்ம திட்டப்படி பலமான அஸ்திவாரத்தை போட்டு அந்த வீட்லயே செட்டில் ஆயிட்ட போல இருக்கு.
<laughs> பின்ன பகையாளி குடும்பத்தை உறவாடி தானே கெடுக்கணும். பகைய மனசுல வச்சுக்கிட்டு முகத்துல பாசத்தை காட்டி நடிச்சுக்கிட்டு இருக்கேன்டி. அப்புறம் என்னோட ஒவ்வொரு நடவடிக்கையையும் அந்த வேலைக்காரி நோட் பண்ணிக்கிட்டே இருந்தா. அவ என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவ உன்கிட்ட பேசினான்னு அந்த பவி குடும்பத்துக்கு முன்னாடியே நிரூபிச்சு உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணான்னு எல்லாரையும் நம்ப வச்சு அவங்க கையாலேயே அவளை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ள வச்சிட்டேன்ல. ஏன்னா ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்க கூடாதுல்ல.
ம் சூப்பர்மா. நீ யாரு? ஏன் அம்மாவாச்சே. அது மட்டுமா, என் குருவே நீதானே, உனக்கு சொல்லித் தரணுமா?
ம் மாதவி, அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு நான் எவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? அந்த பவித்ரா மூலமா போனா சேஃப்னு அவ முன்னாடி ஒரு நாடகம் போட்டேன். ஆனா அது சரியா வரல. உடனே யார் வந்தாலும் யார் என்ன சொன்னாலும் என்ன பண்ணா அந்த வீட்டை விட்டு வெளியே போகாம இருக்க முடியும்னு யோசிச்சேன். அப்பதான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அந்த கிழவிதான் அந்த குடும்பத்தோட ஆணிவேரு. அவளை புடிச்சாதான் அந்த வீட்ல நான் ஸ்ட்ராங்கா தங்க முடியும்னு முடிவு பண்ணேன். அதுக்காக என் உயிரையே குடுக்கற மாதிரி நடிச்சேன்.
அந்த நடிப்புல கிழவி மயங்கிட்டா. உலகமே எதிர்த்தாலும் நீ என் வீட்டுல தான் இருக்கணும்னு சொல்ற அளவுக்கு நடந்துகிட்டேன். இப்போ அந்த வீட்டை பொறுத்தவரையிலும் ஏன் கொடிதான் ஒசந்திருக்கு.
நேத்து தான் அந்த படத்தை பார்த்தேன்.
ஹே, என்னடி என்னையே கிண்டல் பண்றியா?
பின்ன என்னம்மா, உன் பெருமையை காட்டுறதுக்காக வாங்க போன? அந்த குடும்பம் சின்ன பின்னமாகணும். அதுக்கு என்ன பண்ண போற?
இருடி, அவசரப்படாத. அந்த தேவால என் குடும்பம் சின்ன பின்னமாச்சுங்கிறத நான் மறந்துடுவேனா என்ன? என் பெரிய பொண்ணு மனசுல ஆசைய வளர்த்து ஏமாத்தி அவளை தற்கொலை செய்ய வச்சு பேயா அலைய விட்டானே அந்த தேவ். அவனை நான் சும்மா விட்டுருவேன்னு நினைச்சியா? என் பெரிய பொண்ணு அடிக்கடி என் நினைப்புல வந்து அவனை விட்டுறாத விட்டுறாதன்னு ஞாபகப்படுத்தி என்னோட வேதனையும் கோபத்தையும் நாளுக்கு நாள் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காடி. கூடிய சீக்கிரம் அந்த தேவ் குடும்பத்துல ஒவ்வொரு அழிவா நடக்கும். தேவ காலி பண்ணி அந்த பவித்ராவை தனிமரமா ஆக்கி தெரு தெருவா அலைய விடுறேன். அப்பதான் உங்க அக்கா ஆத்மா சாந்தி அடையும்.
அது மட்டும் பத்தாதுமா, என்ன அவமானப்படுத்தின அந்த வர்க்கமே சிதறி சின்ன பின்னமாகணும். மங்கள ராகம் கேட்டுக்கிட்டு இருக்க அவங்க எல்லார் வாழ்க்கையிலையும் இனிமே அபய குரல் தான் ராகமா ஒலிக்கணும்.
நீ கவலைப்படாத மாதவி, ஒவ்வொன்னுத்தையும் உன் அம்மா நடத்துவா. நீ கலங்காத. நீ பட்ட வலிக்கும் உன் அக்காவோட இழப்புக்கும் அந்த தேவ் குடும்பத்தை நான் பழி வாங்கியே தீருவேன். தங்க சிலை மாதிரி இருந்த என் பொண்ணு அவன் பஸ்பமாக்கிட்டான். நியாயம் கேட்டதுக்கு உன் பொண்ணு ஆசைப்பட்டா அதுக்கு நானா பொறுப்புங்கிறான். அவன் ஆசைய தூண்டி விட்டதுனால தானே என் பொண்ணு அவனை ஆசைப்பட்டா. தப்பு யாரோடது? அவனோடது தானே. அவனை விடுவேனா? லேசுல நான் விடமாட்டேன்.
ஆ அம்மா, அப்புறம் பிரபு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள்ல வெளியில வந்துருவான். வர்றவன் வெறியில தான் வருவான். அவன் பவித்ரா தேவுக்கு ஏதாவது இடைஞ்சல் பண்ணுவான். அத நமக்கு சாதகமா ஆக்கிக்கிட்டு தேவ நாம போட்டுட்டு பழிய அவன் மேல போட்டு நிரந்தரமா அவனை ஜெயிலுக்கு அனுப்பிடணும். அவனோட அம்மாவையும் மேல அனுப்பிட்டு அவன் வீடு கம்பெனி எல்லாத்துக்குமே நான் சொந்தக்காரி ஆகணும்.
அதெல்லாம் சரிடி, ஆனா இதுக்கெல்லாம் அடி போட்டு பிரபு வீட்டுக்கு ஒருத்தி வந்திருக்காளாமே.
இந்த விஷயம் உனக்கு எப்படிமா தெரியும்?
நீ இருக்கிற இடத்துல என்ன நடக்குதுன்னு இன்ச்சு பை இன்ச்சா இந்த அம்மாவுக்கு தெரியும்டி. அந்த பிரபு அம்மா தேவ் வீட்டுல நடக்கிறத தெரிஞ்சுக்க ஸ்பையா ஒரு வேலைக்காரிய அனுப்புனா. ஆனா நான் சாட்சிக்கு ஆளே வச்சுக்காம நீ அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து அந்த வீட்டை நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கேன்.
கில்லடி மணி. ஆனா அந்த ஜிஎம் பொண்டாட்டி வேற ஏதோ திட்டத்தோட வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஆனா என்ன திட்டம்னு தான் தெரியல. பிரபுவோட அம்மா உறவுங்கிறா, இவ என்னடானா இனிமேதான் உறவாக போறோங்கிறா. அதான் எனக்கு புரியல.
ம், எல்லாம் எனக்கு புரிஞ்சு போச்சுடி. ஜிஎம் அந்த பிரபு சொன்னதுக்காக கோல்மால்லாம் பண்ணி ஜெயிலுக்கு போனான். அதனால அவன் பொண்ணுக்கு நடக்கிற இந்த கல்யாணம் நின்னு போச்சு. அதனால அந்த ஜிஎம் அவமானம் தாங்காம ஜெயிலுக்குள்ளேயே தற்கொலை பண்ணிக்கிட்டான். அதுக்கு காரணம் பவித்ரா தான்னு அந்த பொண்ணு நினைச்சு பவித்ராவை கொலை செய்ய பார்த்தா. ஆனா அந்த பவி தப்பிச்சிட்டா. பாவம் ஜிஎம் பொண்ணும் ஜெயிலுக்கு போயிட்டா. இது எல்லாத்துக்கும் மூல காரணம் பிரபுங்கிறதால கூடவே இருந்து குழி பறிக்கிறதுக்காக பெத்தவளை அந்த பொண்ணு பிரபு வீட்டுக்கு பிளான் பண்ணி அனுப்பிச்சிருக்கான்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
அதாவது நம்மள மாதிரி.
ஆமா.
சரிம்மா, நீ கிளம்பு.
ம்
அந்த தேவ் பவித்ராவை நீ கவனிச்சுக்க. நான் பிரபு தலையெழுத்த மாத்தி எழுதுறேன்.
ம் சரி மாதவி.
ம்
மாதவி, எது பண்ணாலும் பார்த்து பண்ணு, ஜாக்கிரதை, மாட்டிக்காத. ம், நான் வரேன்.
ம்.
ஏய், என்னடி என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன பார்த்தா உனக்கு என்ன கிண்டலா இருக்கா? இந்த பார், என்னையோ நான் குடியிருக்கிற கோவிலா நினைக்கிற அந்த தேவ் பவித்ரா குடும்பத்துக்கு ஏதாவது செய்ய நினைச்ச பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன் உன்ன. இரு இரு வரேன் உனக்கு.
உன்னெல்லாம் உயிரோடையே விடக்கூடாதுடி. என்னடி நினைச்சிட்டு இருக்க?
ஐயோ வேண்டாம் வேண்டாம் கங்கா, சொன்ன கேளு,
என்னைய அடிக்க வரியா?
அம்மா, இவ என்ன சொன்னா தெரியுமா?
விடு.
அம்மா, இவளெல்லாம் உயிரோடய விடக்கூடாதுமா.
சொன்ன கேளு, விடு, சொல்றேன்ல கேளு, விடு.
அம்மா, இவளை என் கையாலேயே அடிச்சு சாவடிக்கிறமா, விடுங்கம்மா.
விடுன்னு சொல்றேன்ல, குடு, என்கிட்ட குடு. ஏய், என்ன நடு ரோட்ல நின்னு வம்பு கிழக்கிறியா?
என்னம்மா நீங்க? ம்,
பெத்தவளுக்கு பிரயோஜனமா இல்லைனாலும் உபத்திரவம் பண்ணாம இருக்க மாட்டியா? இத பார், என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. உன் அட்டுழி அதிகமாயிட்டே போகுது. இது நல்லதுக்குல்ல சொல்லிட்டேன். இதுதான் கடைசி. இதுக்கு மேல இவ்வளவு தொல்லை பண்ண ஆத்திரத்துல அவ கல்ல தான் எடுத்தா. நான் உன் கழுத்து நெரிச்சு கொன்னுடுவேன், ஜாக்கிரதை. சி, நீ வாமா, வா.
உன்னெல்லாம் இருக்குடி உனக்கு.
பரவாயில்லையே, என் அம்மா இவ்ளோ நல்லா நடிப்பாங்கன்னு நினைச்சு பார்க்கவே இல்லையே.
ம், இறங்கு பத்மினி.
இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, யார் வீடுங்க இது?
வா, உள்ள தெரியும்.
அத்த
வா.
வாங்க மாப்பிள்ள.
வணக்கத்தை. எப்படி இருக்கீங்க அத்தை?
நல்லா இருக்கேன்.
பத்மினி, இவங்க யாருன்னு தெரியுதா?
நான் உன்னோட அம்மாமா.
தயவு செஞ்சு இதை வெளியில சொல்லாத, எனக்கு தான் கேவலம்.
நான் உன் அம்மாமா.
தயவு செஞ்சு இதை வெளியில சொல்லாத, எனக்கு தான் கேவலம்.
பத்மினி, நீ யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க?
நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேன்.
பத்மினி, நான் உன்னை மொத மொத பாக்குறப்ப உங்க அம்மா மேல பாசமா இருக்கிறதா நீ சொல்லியிருக்க. இப்ப என்னாச்சு உனக்கு?
அது அப்போ இவங்களை பத்தி முழுமையா தெரியாது. அப்போ எப்போல இருந்து இவங்களோட உண்மையான குணம் எனக்கு தெரிஞ்சதோ அப்போல இருந்து இவங்களை எனக்கு பிடிக்கல.
ஏம்மா எல்லாரும் என்ன ஒதுக்குறீங்க? என்னை பெத்தவளும் என்னை ஒதுக்கிட்டா, நான் பெத்த மக நீயும் என்ன ஒதுக்கினா, அதுக்கப்புறம் நான் எதுக்காகம்மா இந்த உலகத்துல வாழணும்?
வாழாத. எதுக்காக நீ வாழணும்? யாருக்காக நீ வாழணும்? உன்னை யாரு வாழ சொன்னது?
பத்மினி, இதெல்லாம் ரொம்ப ஓவர். யார்கிட்ட பேசுறேன்னு தெரியாம உன் வயசுக்கு மீறி பேசிட்டு இருக்க.
தெரியாம பேசுறதுக்கு நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல, தெரிஞ்சுதான் பேசுறேன். இவங்க என் அம்மான்றது மட்டும் தானே உங்களுக்கு தெரியும். இவங்க மூணு பேரை கொலை செஞ்ச கொலைகாரிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? உன் சுயநலத்துக்காக ஒருத்தரோட ஓடி போனீங்க, அந்த ஆளால எத்தனை பேரோட வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சுன்னு உனக்கு தெரியுமா? உன் அப்பாவை கொன்னது நீ, உன் அண்ணன் அண்ணிய கொன்னது நீ. இந்த மூணு பேரும் இறந்து போனதுக்கு காரணம் நீதான். தாத்தா இறந்து போனதும் தனி ஒரு பொம்பளையா இருந்து தேவ் மாமாவை வளர்க்கறதுக்கு பாட்டி எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியுமா? என்ன பெத்து அனாதையா விட்டுட்டு போனியே, நான் எப்படி வளர்ந்து வாழ போறேன்னு யோசிச்சு பாத்தியா? எந்த தெய்வம் என் மேல பரிதாபப்பட்டுச்சுன்னு தெரியல. என்னை என் பாட்டி கிட்ட ஒப்படைச்சு இன்னைக்கு இதோ இந்த நல்ல மனுஷனுக்கு மனைவியாக்கி விட்டுருக்கு. ஒருவேளை நான் என் பாட்டி கிட்ட போய் சேராம இருந்திருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு தெரியுமா? பத்து பேர்கிட்ட கையேந்தி பிச்சை எடுத்துட்டு இருந்திருப்பேன். சிலர் பரிதாபப்பட்டு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபான்னு பிச்சை போட்டிருப்பாங்க. உன்ன மாதிரி அம்மாக்கள் பண்ற தப்பால என்ன மாதிரி எத்தனை பொண்ணுங்க சில கேவலமான ஆம்பளை மிருகத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு சின்ன பின்னமாகி சீரழிஞ்சு போறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்க பண்ற பாவத்துக்கு நாங்க தண்டனை அனுபவிக்கணுமா? நீங்க சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக சங்கடத்தை எதுக்கு எங்களுக்கு தரீங்க? ஓடி போறதுக்கு முன்னாடி உன்னோட அம்மா அப்பா அண்ணன் அண்ணிய பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தியா? உன்னோட சந்தோஷம் தான் உனக்கு பெருசுன்னு நினைச்சு ஓடி போயிட்டல. சரி, அப்படியே போனியே, இப்ப நீ நல்லாவா வாழ்ந்துட்டு இருக்க? தோ புருஷனை இழந்து பொண்ணை பிரிஞ்சு நீயும் ஒரு அனாதை மாதிரி தானே வாழ்ற.
அன்னைக்கு பாசத்தையும் உறவையும் விட்டுட்டு ஓடிட்டு இன்னைக்கு அதே பாசமும் உறவும் கிடைக்கலன்னு அழுவுறியே, எதுக்கு? செத்து போனதா நினைச்சிட்டு இருந்த நீ அப்படியே எங்கேயாவது போயிருக்கலாமே. உன்னை பாக்கணும்னு பாட்டி அழுதாங்களா? இல்ல நான் தான் தேடினேனா? இல்லையே. அப்புறம் எதுக்கு வந்த? வந்து எங்க எல்லாரோட நிம்மதியும் கெடுக்கிறதுக்கு வந்தியா?
போதுமா போதும், இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட நீ சொல்லாத. ஓடி போன ஓடி போனேன்னு சொல்றியே, நான் அன்னைக்கு போகும்போது ஓடி போனதா எனக்கு தெரியல. என் மனசுக்கு பிடிச்சவரோட கைய பிடிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ போறதா நினைச்சுக்கிட்டு போனேன். நான் போனதுக்கு பின்னாடி இப்படி ஒரு சோகம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் போயிருக்க மாட்டேம்மா. ஏன் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்னு நினைச்சு நான் போனதா சொன்னியே, அப்படி சுயநலமா நடந்துக்கிற ஜென்மம் நான் இல்லம்மா. புரியாத வயசு, அறியாத பருவம், போயிட்டேன். அதுக்கு பின்னாடி நடந்த உண்மைகள் எதுவுமே உனக்கு தெரியாது. என்ன பெத்தவரையும் என் கூட பிறந்தவரையும் நான் கொன்னதா சொன்னியே, இல்லம்மா அது உண்மை இல்ல. ஆனா அந்த உண்மையை சொல்றதுக்கான நேரமும் இது இல்ல. சொன்னாலும் உனக்கு புரிய போறது இல்ல. ஏன்னா என்னோட நியாயத்தை கேட்கணுங்கிற எண்ணம் உனக்கு இல்லம்மா. என்ன குற்றம் சொல்லணும்னு நினைக்கிற உன்கிட்ட நான் இப்ப சொன்னாலும் அது செவத்துக்கிட்ட சொல்றதுக்கு சமமாதான் போகும். அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் வரும்போது நான் உன்கிட்ட சொல்றேன். அப்பவாவது நீயும் என் அம்மாவும் என்ன நம்புறீங்களான்னு பாப்போம். இது பாருமா, இவ்வளவு தூரம் நீ வந்ததுக்காக உன்னை நான் கெஞ்சி கேக்குறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இரு. என்னைக்கோ என் உயிர் போயிருக்க வேண்டியது இன்னைக்கு வரைக்கும் போயிடக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிட்ட பலனை நிறைவேத்திட்டு நான் போயிடுறேம்மா. இருமா வரேன்.
என்ன பத்மினி, உங்க அம்மாவை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி பிடிச்சி சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா என்னைக்கோ செஞ்சதை சுட்டி காட்டி அவங்கள சங்கடப்படுத்துற, இது பாவம் இல்லையா?
எதுங்க பாவம்? அவங்க செஞ்ச தப்ப சுட்டி காட்டினா அது பாவமா?
ஏ, என்னதான் இருந்தாலும் அவங்க உங்க அம்மா.
அப்படி சொல்லிக்கிறதுக்கு நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன்.
இந்தா, உன்னை யாரு உயிரோட வாழ சொன்னதுன்னு கேட்டியே, இதோ இதோ உன்கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக தான் என் உயிரை நான் கையில புடிச்சிட்டு இருக்கேன். இது உனக்கு சேர வேண்டியது, உன் அப்பாவோட பூர்வீக சொத்து. இந்தா, உன்னோட சொத்தை உன்கிட்டயே ஒப்படைச்சிட்டேன். இனிமே என் உடலை விட்டு உயிர் பிரியறனால நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
பாசத்தை காட்டி என்ன வளைக்க பார்த்த முடியலன்ன உடனே இப்ப பத்திரத்தை காட்டி என்ன வளைக்க பாக்குறியா? பணம் காசுக்கு மயங்குறவ நான் இல்ல, அது எனக்கு தேவையும் இல்ல. நான் எதிர்பார்த்ததெல்லாம் பாசமும் உறவும் தான். அது எனக்கு நிறையவே கிடைச்சிருக்கு. உன் பணத்தை நீயே வச்சுக்கோ.
இது என்னோட சொத்து இல்லம்மா, உன் அப்பாவோட பூர்வீக சொத்து. உனக்கு ஏன் மேலதானம்மா கோவம்? அவரோட சொத்தை ஏன் வேணான்னு சொல்ற?
அவர் மட்டும் என்ன யோக்கியமா? இத்தனை அவமானங்களுக்கும் காரணம் அவர் தானே. எப்படி நான் அவரோட சொத்தை ஏத்து பண்ண நீ நினைக்கிற? உன் சம்பந்தப்பட்டதோ இல்ல உன் புருஷ சம்பந்தப்பட்டதோ எதுவுமே எனக்கு தேவையில்ல.
பத்மினி, இவ்வளோ அடமா இருக்கிறது ரொம்ப தப்பு. அவங்க உன் மேல எவ்வளோ பாசமா இருக்காங்க தெரியுமா? உன்னோட தேவ மாமா பவித்ரா எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க, நீ ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிற?
ஆனா என் பாட்டி ஏத்துக்கலையே. என் பாட்டியோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். என் பாட்டிக்கு பிடிக்காதவங்கள எனக்கு பிடிக்காது.
பத்மினி, இங்க பாரு, பாட்டி இன்னைக்கு ஏத்துக்கலாம், என்னைக்கா ஒரு நாள் ஏத்துக்குவாங்க.
அப்படி அவங்க ஏத்துக்கும் போது நானும் ஏத்துக்கிறேன்.
என்ன
வாங்க போலாம்.
சாரி அத்தை, பிரிஞ்சிருக்கிற தாயும் மகளையும் ஒன்றா சேர்த்து வைக்கிற எண்ணத்தில் தான் எங்கே போகிறோன்னு சொல்லாமல் கூட பத்மினி இங்கே கூட்டு வந்தேன். ஆனால் இவ இவ்வளோ மோசமாக நடந்துக்குவான்னு நான் எதிர்பார்க்கல. தெரிஞ்சிருந்தா நான் கூட்டிகிட்டே வந்திருக்க மாட்டேன். மன்னிச்சிருங்க அத்தை.
அத்தை, நீங்க நம்பிக்கை மட்டும் இழக்காதீங்க. இன்னைக்கு இல்ல, என்னைக்காவது ஒரு நாள் பாட்டியும் பத்மினியும் உங்களை தேடி வருவாங்க.
நான் வரேன் அத்தை.